வணக்கம். இன்றைய வீடியோவில் எங்கள் வீட்டில் பூத்திருக்க மாடி தோட்டத்தில் பூத்திருக்க பூக்களை பார்க்கலாங்க. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த seven day rose, seven day rose pink, எல்லோவும் இருக்குது, பிங்க்கும் இருக்குது, ரெண்டுமே ஒரே நேரத்தில் பூத்துருக்குதுங்க. இப்போது பக்கத்தில் இருக்கிறது மிட் நைட் ப்ளூ, நல்ல ஒரு டார்க் கலரில் அழகாக பூத்துருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பிங்க் கலரில் இருக்கக்கூடிய பிங்க் ஷேட் வரக்கூடிய செவன் டே ரோஸ். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லோ கலர், செவன் டேஸ்லேயே எல்லோ கலர். இந்த ரெண்டு கலர்லேயும் இருக்கக்கூடிய செவன் டே ரோஸை நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா எப்போவுமே நிறைய பூக்கள் கிடச்சிரும். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் பார்க்குற ஆரஞ்சு ஃப்ளோரிபண்டா. ஃப்ளோரிபண்டானாலே அதிகமாக பூக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அந்த வகையில் இந்த மாதிரியான செடிகளை செலக்ட் பண்ணி நாம் வாங்கி வச்சோன்னா நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். இந்த பன்னீர் ரோஜாவுக்கு அறிமுகம் தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். எப்போவுமே நிறைய பூக்கக்கூடிய பன்னீர் ரோஜா. இதை நேரடி வெயிலில் வச்சுருங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் இது வளர்ந்துக்கிட்டே போகுது பூக்களை அப்படின்னு சொன்னாங்க. நான் கட் பண்ணிவிட்டு உரம் கொடுங்க, சாண எரு கொடுங்க, கண்டிப்பாக பூத்துரும்னு சொல்லியிருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் மற்ற ரோஜா செடிகள்லாம் ஷேட்நெட்டில் இருக்குது. ஆனால் இந்த பன்னீர் ரோஜா மட்டும் வெளியில் நேரடி வெயிலில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹைப்ரிட் பிங்க் ரோஸுங்க. அடுத்ததாக நம்ம ஃபேவரைட்டாக ஒவ்வொரு சீசனுக்குமே எங்கள் வீட்டு பழைய சாமந்தி செடிகள் தான். ஆனாலுமே எவ்வளோ பூக்கள் கொடுத்துருது பாருங்கள். இந்த சாமந்தி வளர்ப்பு குறித்த தகவல்கள் உங்களுக்கு நான் ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன் பாருங்கள். மற்ற செடிகளை விட இந்த சாமந்தி செடி எளிமையாக வளரக்கூடிய தன்மை இருக்குது. நீங்கள் அதிகமாக உரம் கொடுக்கலன்னாலும் தானாகவே உங்களுக்கு பூக்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த சாமந்தி செடிகளுக்கு இருக்குது. நீங்கள் எவ்வளோ உரம் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் பூத்துரும். இது இப்போ நீங்கள் பார்க்குறது அழகுப்பூ மெலஸ்டோமா. அடுத்து பூஜைக்கு நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்க நாட்டு செம்பருத்தி தலைக்கும் பயன்படுத்திக்குவோம். இது பிங்க் நிற ஒற்றை செம்பருத்தி. இது மார்னிங் க்ளோரி. இப்படி ஏராளமான செடிகள் இருக்குது. இது ப்ளூ கலர் மார்னிங் க்ளோரி. நிறைய செடிகள் இருக்குங்க. இதுவும் ஒரு அழகான பூ, நல்ல வாசனை உடையது. Thank you.